ஒரு காலத்துல மருதநாயகம் டைம்லலாம் கமல் சார் 3 வருஷமா இவ்வளோ தாடி வச்சுட்டு இருந்தப்போ, அந்த படம் நடக்கலன்னு இருந்தப்போ அவரோட ட்ராமாலாம் என்னவா இருந்திருக்கும்?
இத்தனைக்கும் நடக்கல படம் வேற.
நடக்கல. நீங்க குவீன் எலிசபெத் எல்லாம் வந்துட்டு போய் இந்தியாவே மிரண்டு போய் பார்க்குற மாதிரி இருந்த ஒரு படத்துக்கு நீங்க 3-4 வருஷம் ஸ்பெண்ட் பண்ணும்போது, இப்போ நான் சொன்ன இந்த 2 வருஷங்கிறத என் படமாவது வருது. நீங்க அவர் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அவ்வளோ தாடி விட்டு ஒரு படத்துக்கான எல்லா எஃபர்ட்டையும் போட்டு அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு பர்சனலி, அந்த குதிரைகள்லாம் கண் எதிர சாவறது பார்த்தேன்னு, அவர் வளர்த்திட்டு இருந்த குதிரைங்களாம். ஸோ அது எவ்வளோ பெரிய இது இருந்திருக்கும். அப்போ நீங்கள் அந்த 3 வருஷம் 4 வருஷம் அவருக்கு என்ன தொடர்பு இருந்திருக்கும், யாரு கூட என்ன இருந்திருக்கும். ஸோ அது நம்ம மட்டும் ஃபேஸ் பண்ணுற ஒன்றும் இல்லை. பட் ஆனால் ஃபேக்ட்ஸ் ஆர் ஃபேக்ட்ஸ்
அந்த குதிரைங்கெல்லாம் கண்ணு முன்னால் சாகிறத பார்க்குறப்ப எனக்கு எவ்வளோ கவலையாக இருந்துச்சுன்னு அவருடைய படம் பற்றி அவர் சொன்னார் அப்படின்னு. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக
சார். அது நான் இப்போ அவர் சொல்லும்போது அவர் எப்படி கண்ணு கலங்குச்சுங்கிறத நான் நினச்சாலே நான் இங்கேயே அழுதுருவேன். பட் ஆனால் நான் இந்த முக்கியமான சில கோட்பாடுகள் வச்சுருக்க மாதிரி நானே எனக்கு வச்சுக்கிட்டது வந்து never cry in stage or never show your emotion on stage in front of கேம்ங்கிறது. அதனால தான் நான் சொல்லாமல் இருக்கேனே தவிர, நான் அந்த பெயினை பார்த்தேன் அந்த மனுஷன் சொல்லும்போது, எக்ஸ்பிளைன் பண்ணும்போது, அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லும்போது சாப்பிட்டு இருந்தாரு. அப்படியே பேசிட்டு இருந்து எச்சக்கையோட எந்திரிச்சு கழுவி 20 மினிட்ஸ் நடிச்சு காமிச்சார் அந்த சீனை. அதை வந்து மெய் மறந்து பண்ணது அவர். எல்லாரும் சாப்பிட்டு இருந்தவங்க எல்லாரும் தட்டை வச்சுட்டு நாங்கள் இப்படி எந்திரிச்சு நின்று இப்படி பாட்டு இருந்தோம். ஒரு 20 நிமிஷம் அந்த டேபிள் சுற்றி நடிச்சு காமிச்சார்.
அப்போ அந்த ப்ராடக்ட் மேலே அவருக்கு எவ்வளோ பெரிய ஆசை இருந்திருக்கும்ல.
எவ்வளோ இருந்திருக்கும் அப்போ. இந்த
அவருக்கே இது நடக்குதுன்னா நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லை.
இது ஒண்ணுமே இல்லையே சார்ன்ற.